காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட எப்பொழுதும் தங்கியிருப்பதாக. மார்க்கு சுவிசேஷம் 12வது அதிகாரம் அதனுடைய 24வது வசனம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையையும் அறியாததினால் அல்லவா தப்பான எண்ணம் கொள்ளுகிறீர்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல பரிசேயர்கள் வந்து அநேக காரியங்களை கேட்கிறார்கள். அதன் பிறகு உயிர்த்தெழுதல் இல்லை என்று சொல்லுகிற சதுசேயர்கள் வந்து அவரிடத்துல அநேக காரியங்களை கேட்கிறார்கள். கேட்கும்போது கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை தான் இது. என்ன சொல்லுகிறார்? ஏன் உங்களுக்குள்ளே தப்பான எண்ணங்கள் வருகிறது? வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையையும் அறியாததினால். அப்படி என்றால் ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது. வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையும் யார் அறிந்து கொள்ளுகிறார்களோ அல்லது அந்த அறிவில் யார் வளருகிறார்களோ அவர்களுக்குள்ளே தப்பான எண்ணங்கள் வராது என்பது தெளிவாய் தெரிகிறது. என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இந்த வேத வாக்கியங்களை அறியணும். இதை அறிய அறியதான் தேவனுடைய வல்லமையை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். தேவனுடைய வல்லமையை நாம் அறிந்து கொள்ளும் போது அந்நிய வல்லமை, அதாவது இப்படிப்பட்ட தப்பான எண்ணங்கள் ஒன்றும் நம்மில் ஓங்கி வளருவதற்கு இடமில்லாமல் போய்விடும். அவருடைய வல்லமைக்கு முன்பதாக எந்த வல்லமைக்கு நிற்க முடியும்? இன்று நம்மில் அநேகர் தோற்று போவதற்கு காரணம் நமக்குள்ளே எழும்புகிற தப்பான எண்ணங்கள். இந்த தப்பான எண்ணங்கள் நம்மை தப்பான காரியங்களை செய்ய தூண்டுகிறது. அதை தான் வேதம் சொல்லுகிறது, இச்சை கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கிறது, அந்த பாவம் மரணத்தை பிறப்பிக்கிறது. முதலாவது இருதயத்துல தான் அந்த இச்சை, அந்த எண்ணங்கள் எழும்புகிறது. இதிலிருந்து விடுபட, இதிலிருந்து விடுதலை பெற வேதம் தெளிவான ஒரு மார்க்கத்தை காண்பிக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெளிவாய் அந்த காரியத்தை சொல்லுகிறார். என்ன? வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையும் அறிந்து கொள்ளுங்கள். இந்த வசனத்தை அதிகமாய் வாசியுங்கள்.
சத்துரு களை விதைப்பதற்கு இடமில்லாத அளவுக்கு வசனத்தால் உங்களை நிரப்பிக் கொள்ளுங்கள். 119வது சங்கீதம் 11வது வசனத்தில் சங்கீதக்காரன் அதை தானே சொல்லுகிறான். நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். நம்முடைய இருதயத்தில் என்ன இருக்கிறதோ அதுதான் நம்முடைய சிந்தையிலே அடிக்கடி வரும். நம்முடைய இருதயத்தில் எது இல்லையோ அது நம்முடைய சிந்தையில வராது. நம்முடைய இருதயத்தில் என்ன இருக்கிறது? வசனத்தால் நம்முடைய இருதயத்தை நிரப்புவோமானால் வசனத்தை குறித்த நினைவுகள், கர்த்தருடைய செய்கைகளை குறித்த தியானங்கள் தான் நம்முடைய நினைவிலே ஓடும். அவைகள் நம்மை ஆரோக்கியம் உள்ளவர்களாகவும் கிறிஸ்துவுக்குள்ளே பரிசுத்தம் உள்ளவர்களாகவும் நிறுத்தும் என்பதிலே சந்தேகமில்லை. மாறாக தீமையான காரியங்கள் நம்முடைய இருதயத்தில் இருக்குமானால், இச்சை உண்டாக்குற காரியங்கள் நம்முடைய இருதயத்தில் இருக்குமானால் அவைகள் தான் நம்முடைய நினைவிலே ஓடிக்கொண்டிருக்கும். இன்று நம்முடைய நினைவை எது ஆட்கொள்ளுகிறது? அநேகர் ஜெபிக்க கேட்கிற காரியத்துல ஒன்று என்ன தெரியுமா? அடிக்கடி தப்பான எண்ணங்கள் வருகிறது. விசேஷமாக வாலிபர்கள் இதை கேட்பாங்க, தப்பான எண்ணம் வருது. வாலிபர்கள் மட்டும் இல்லை, பெரியவங்க கூட, வயதானவங்க கூட இதுக்காக ஜெபிக்க கேட்டிருக்கிறார்கள். தப்பான எண்ணம் வருது, தப்பான எண்ணம் வருது, அப்படி வரும்போது ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது அப்படி சொல்லி கேட்டிருக்கிறாங்க. வேதம் அழகாய் கற்றுத்தருகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தெளிவாய் சொல்லுகிறார், தப்பான எண்ணம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரே வழி வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையும் அறியணும். வேத வாக்கியங்களை அறிய அறிய தேவனுடைய வல்லமையை குறித்து தான் நம்முடைய நினைவிலே ஓங்கி இருக்கும். கர்த்தருடைய வல்லமை நம்முடைய நினைவில் ஓங்கி இருக்கும்போது அவருடைய செய்கைகள், அவருடைய மகத்துவம், இவைகள் அனைத்தும் இந்த வேதத்தில் எழுதியிருக்கிறது. இது நம்முடைய நினைவில் ஓங்கி இருக்கும்போது சத்துருவாலே களைகளை விதைக்க முடியாது. இந்த வல்லமைக்கு முன்னாடி சத்துரு எந்த காரியத்தையும் கொண்டு வந்து ஜெயிக்க முடியாது. இன்னைக்கு அநேகருடைய நினைவுகளை பிசாசானவன் பிடித்து வைத்திருக்கிறான். காரணம் என்ன? காரணம் ஒன்றுதான், இருதயத்திலே வார்த்தை இல்லை. வேத வாக்கியங்களை அறிந்து கொள்வோம், வேதத்தை அதிகமாய் வாசிப்போம். ஆமென். பொல்லாத நினைவுகளை ஜெயிக்கும் ஆயுதம் இது. அந்த ஒவ்வொரு எழுத்துமே ஜீவன் உள்ளது. வார்த்தையினால தானே சத்துருவாகிய பிசாசை தேவன் துரத்தினார். இயேசு கிறிஸ்துவை கண்களின் இச்சையில, ஜீவனத்தின் பெருமையில, மாம்ச இச்சையில விழ வைக்க அந்த வனாந்திரத்துல 40 நாள் ஜெபத்தை முடித்த பிறகு பிசாசானவன் இயேசுவினிடத்துல வந்தானே, இவைகளில் விழ வைக்க வந்தானே, ஆண்டவர் வார்த்தையை கொண்டு துரத்தினார் அல்லவா? அவனால் எதையுமே விதைக்க முடியவில்லை அவருக்குள்ளே, அவனால் எந்த ஒரு காரியத்திலும் வீழ்த்த முடியவில்லை அவரை. ஏன்? அவருக்குள்ளே வார்த்தை நிரம்பி இருந்தது. மனுஷன் தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஒவ்வொரு வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையாய் உள்ள போய் உள்ள போய் அது நிரம்பி இருக்கும்போது சத்துரு என்ன தந்திரங்களை கொண்டு வந்தாலும் அவன்தான் அங்கே தோற்று போவான்.
என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நீங்கள் தோற்று போக அழைக்கப்படவில்லை. நீங்க ஜெயிக்கணும். உங்க நினைவுல முதல்ல ஜெயிக்கணும். தப்பான எண்ணங்கள் வரக்கூடாது. அப்படி வராம இருக்க என்ன செய்யணும்? வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையும் அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் எங்களுக்கு எழுதி தந்திருக்கிற வேதத்துக்காக ஸ்தோத்திரம். இதை நாங்கள் உண்மையாய் அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. இதை அறிந்து தியானிக்கும் போது உம்முடைய வல்லமை, உம்முடைய மகத்துவம் எங்களில் ஓங்கி இருக்கும் அல்லவா? சத்துருவுக்கு எந்த விதத்திலும் தப்பான எண்ணங்களை கொண்டு வந்து போட முடியாதே ஆண்டவரே. இந்த உணர்வை கொடுத்து இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் அப்படியே நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.